C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்கிறோன்னா கரெக்டாக புழல் சிக்னல்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி பாலாஜி நகரில் ஒரு அழகான ஒரு கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ்க்காக ஒரு வாடகை வருமானம் தர்ற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்து வந்திருக்கேன். நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா புழல் பாலாஜி நகர். இந்த ஏரியாவில் எனி டைம் வந்து பீக்காக இருந்துட்டு இருக்க ஏரியா. மாதாவரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த ஏரியா இருக்கனால வேகமாக மாதாவரத்துக்கு பக்கத்தில் இருக்கனால வேகமாக நாலூர் மேனியும் பொழுதுரோனும் வளர்ந்துட்டு இருக்குது. இந்த ஏரியாவில் நல்ல வாடகை வருமானம் தர மாதிரி ஒரு கமர்ஷியல் ஆகட்டும், அதே சமயம் ஒரு மினி ஹால் ஆகட்டும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வாடகை வருமானம் தரக்கூடிய ஒரு கடையாகட்டும் கட்டி விட்டால் நல்ல வாடகை வர மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்து வந்துருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புழல்ல இருந்து ஒரு ஒன் கிலோமீட்டரும் மாதாவரத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதான சாலையிலேருந்து இந்த பிரதான சாலை ஃபார்ட்டி ஃபீட் ரோடுன்னு சொல்லுவாங்க, Puzhal Balaji Nagar forty feet road. இந்த ஃபார்ட்டி ஃபீட் ரோட்டில் ஆன் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டாக தான் அமைஞ்சிருக்குது. ரெண்டு மூணு பிளாட்டில் தான் அமைஞ்சிருக்குது. வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். நல்ல வாடகை வருமானம் தர மாதிரி நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்களா, இல்லை கட்டி விடணுமா, அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். வாங்க ப்ராப்பர்ட்டி போய் நேரில் பார்ப்போம். மகளே, நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பிரதான சாலை. இந்த சாலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி நகர் எக்ஸ்டென்ஷன் அனெக்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுது. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎன்டி ரோடையும் கனெக்ட் பண்ணுது. அதே சமயம் விஎஸ் மணி நகர், மாதவரம் விஎஸ் மணி நகரையும் கனெக்ட் பண்ணுது. ஒரு பிரதான சாலை. இந்த ரோடை தாண்டாமல் உள்ளே போக முடியாது. இருக்கிற எல்லா இடங்களுக்கும் இந்த ரோடு தான் பிரதான சாலை, மெயின் ரோடு. ஜஸ்ட் பாருங்க, நம்ம அந்த மெயின் ரோட்ல பேசணும். ஜஸ்ட் திருமண உடனே இந்த ரெண்டாவது பிளாட், திருமண உடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளாட், ரெண்டாவது பிளாட், மூணாவது பிளாட் நம்ம பிளாட் வந்துருச்சு. நாற்பது அடி ரோட்டில் பிளாட்டோடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதுக்கு எழுபத்தி மூணு, நாற்பதுக்கு எழுபத்தி மூணு பக்கா சிஎம்டி அப்ரூவ்டுங்க. ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை ஐயாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்த லேண்டு வந்து எவ்வளோ இருக்குதுன்னா மூணாயிரம் சதுரடி லேண்டு கையில் இருக்குது. டேரெக்டாக ஓனர் சேலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டரில் metro station, Madhavaram metro station நம்ம அடைஞ்சிடலாம். இங்கேருந்து நம்ம லூகாஸ் அங்கே போகிறதுக்கும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணிடும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நல்ல ஹாஸ்பிட்டலு காம்ப்ளெக்ஸு, அதே சமயம் மெடிக்கல் ஷாப்ஸு, அதே சமயம் உங்களுக்கு ஹார்ட்வேர்ஸு, ப்ளம்பிங், இந்த மாதிரி வளர்ந்து வர்ற ஏரியாவுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதோ அத்தனை ஆக்டிவிட்டீஸ்க்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். மக்களே வந்து பாருங்கள். டேரெக்டாக ஓனர் செட்டிங் கொடுத்து ரேட் ஸ்லைடிங் நெகர்சிபிள் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஓனர் டு ஓனர் பேசி நாங்கள் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி தர விரும்புகிறோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாடகை வருமானத்தோடு தேடுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகுங்க. நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.